அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய இஸ்லாமிய சொந்தங்களே, அருமை உறவுகளே, இது கேள்வி நேரம். சஹாபாக்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே கேட்ட கேள்விகளுக்கு நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்ன பதில்கள் என்ற ஒரு தலையங்கத்தின் கீழே சில விஷயங்களை உங்களோடு நாம் பகிர்ந்து வருகிறோம். நல்ல கேள்விகள் கேட்க வேண்டும், தேவையற்ற கேள்விகளை தவிர்க்க வேண்டும் என்பது குறித்து முந்திய பதிவுகளில் பார்த்தோம். அதன் தொடரில் தேவையில்லாமல் சில நேரங்களில் நாமே கேள்வியை எழுப்பி நமக்கே சங்கடத்தையும் சிக்கலையும் வாங்கிக் கொள்வோம். பாருங்கள், உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலம். சில சமயங்களில் நல்ல கேள்வி தான் வச்சிருப்போம், ஆனால் அந்த கேள்வியை தெரிஞ்சவங்கள்ட்ட போய் கேட்கணும். தெரியாத மக்கள்கிட்ட போய் கேட்டு அவங்களையும் குழப்பி விட்டு அவங்களையும் சுத்தல்ல விட்டுறக்கூடாது. நீங்கள் பார்த்துருக்கீங்களா, பல நேரங்களில் தன்னை வந்து பெரிய ஆளுன்னு காட்டிக்கிறதுக்கு பாமரர்களிடத்திலே போய் உனக்கு அது தெரியுமா, இது தெரியுமா, அப்படி என்ன சட்டம் தெரியுமா, இப்படி என்ன சட்டம் தெரியுமா என்று சவடால் பேசக்கூடிய சில மனிதர்களை நாம் பார்த்திருப்போம், கடந்திருப்போம். அதுவெல்லாம் செய்வது முறை அல்ல. நமக்கு எதிலே சந்தேகம் இருக்கிறதோ, எதிலே நமக்கு தெளிவு வேண்டும் என்று விருப்பம் இருக்கிறதோ, அது குறித்து உண்டான தெளிந்த பார்வையுடைய ஞானமுடைய அறிஞர்களிடத்திலே கேட்டு பயனை பெறுவதுதான் சிறப்பு. இல்லாத போது நாம் தேவையற்ற குழப்பங்களையும் தேவையற்ற பிரச்சனைகளையும் தேவையற்ற விவாதங்களையும் சந்திக்கக்கூடிய சூழல் ஏற்பட்டுவிடும். உமர் ரலியல்லாஹுவின் காலத்தில் நடந்த ஒரு நிகழ்ச்சி. அல் குர்ஆன் எச்சரிக்கிறது நமக்கு, உங்களுக்கு தெரியவில்லை என்றால் தெரிந்தவர்களிடத்திலே கேளுங்கள் என்று. ஃபஸ் அலு அஹ்ல திக்ர், தெரிந்தவர்களிடத்திலே நீங்கள் கேளுங்கள், தெரியவில்லை என்றால் அவர்களிடத்திலே கேளுங்கள் என்று. உமர் ரலியல்லாஹு காலத்தில் ஈராக்கிலிருந்து ஒருத்தர் வந்தார், ஒரு மனிதர். வந்தவருக்கு ஒரு சந்தேகம், ஒரு சந்தேகத்தோடு வர்றாரு. என்ன செஞ்சிருக்கலாம்? வந்த உடனே அந்த காலகட்டத்தில் நிறைய அறிஞர்கள் இருந்தாங்க. உமர் ரலியல்லாஹுடைய மகன் அப்துல்லா பின் உமர் அவங்களே பெரிய தாலிபுல் இல்ம், பெரிய ஒரு மார்க்கத்தினுடைய தேடல் மிக்கவர். நிறைய ஹதீதுகள் அவர்கள் மூலமாக நமக்கு கிடைத்திருக்கிறது. சையதுனா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு இருந்தாங்க, பெரிய சஹாபி, முஹத்தீஸ் அவங்க. சையதுனா அப்துல்லா பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு இருந்தாங்க, பெரிய ஃபகீஹ் அவர்கள், சட்டமேதை ஹஜ்ரத் அப்துல்லா பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு. இந்த மாதிரி பெரிய பெரிய மூத்த சஹாபாக்கள்லாம் இருந்த காலகட்டம். நபியோடு வாழ்ந்து பல்வேறு சமயங்களிலே நபியிடத்திலிருந்து நேரடியான பாடம் பெற்ற பல சஹாபாக்கள் இருந்த காலம். இவர் ஒரு சந்தேகத்தோடு வர்றாரு. அந்த அறிஞர்களை தேடி போய் அந்த சந்தேகத்துக்கு பதிலை கேட்டிருக்கலாம். இவர் என்ன செஞ்சார்? பொதுமக்கள் கூடக்கூடிய சபை, கடை வீதி அல்லது மற்ற மற்ற இடங்கள்ல பொதுவாக கூடுவாங்கல்ல, அந்த இடத்துல போய் நின்றுட்டு ஏன்ட்ட ஒரு சந்தேகம் இருக்குது தெரியுமா உங்களுக்கு யாருக்காவது பதில் அப்படின்னு கேட்டார். என்னப்பா உனக்கு சந்தேகம்? மதீனாவில் ரசூலுல்லாவுடைய நகரத்துக்கு வந்துட்டு சந்தேகத்தோடு வந்திருக்கியா, என்ன சந்தேகம் சொல்லு அப்படின்னு கேட்டாங்க. இவர் சொன்னார், குரானில் வந்து முரண் இருக்குதுங்க. ஒரு இடத்துல குரான் சொல்லுது ஆமான்னு சொல்லி, இன்னொரு இடத்துல இல்லைன்னு சொல்லுது, அது எப்படி அப்படின்னு கேட்டார். என்னப்பா குரானில் முரணா? எப்படி குரானில் முரண் இருக்கும்? ஆமா பாருங்களேன், குரான்ல அல்லாஹ் சொல்றான், ஃபயௌம இதில் லா யுஸ்அலு அன் தம்பிஹி இன்சும் வலா ஜான். அன்றைய தினத்திலே மனிதர்களோ ஜின்களோ யாரும் அவர்கள் செய்த பாவத்தை பற்றி கேள்விக்கு உட்படுத்தப்பட மாட்டார்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? அல்லாஹ் அவங்கள்ட்ட கேள்வி கேட்க மாட்டான் அப்படின்னு சொல்றான். இன்னொரு இடத்துல குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான், ஃபவரப்பிக லனஸ்அலன்னஹும் அஜ்மஈன் அம்மா கானூ யஅமலூன். உங்கள் ரப்பின் மீது சத்தியம், அவர்களிடத்திலே நிச்சயம் அல்லாஹ் நாம் கேள்வி கேட்போம். அம்மா கானூ யஅமலூன், அவர்கள் செய்த விஷயத்தையெல்லாம் பற்றி நாம் கேள்வி எழுப்புவோம், அவர்களிடத்திலே கேள்விக்கு உட்படுத்துவோம், அவங்கள கூண்டில் வந்து நிப்பாட்டி ஏன் இப்படி பண்ணேன்னு கேட்போம் அப்படின்னு சொல்கிறான். அப்போ ஒரு இடத்துல கேள்வி கேட்க மாட்டோம்னு சொல்கிறான், இன்னொரு இடத்துல கேள்வி கேட்போம்னு சொல்கிறான். இதில் ரெண்டில் எது உண்மை? குர்ஆன்ல ஒன்று இன்னொன்றை பொய்ப்படுத்துதா? ஒரு ஆயத்து ஆமான்னு சொல்லுது, இன்னொரு ஆயத்து இல்லைன்னு சொல்லுது. இது என்ன முரண்? இது இறை வேதமாச்சே, எப்படி குர்ஆனிலே முரண் இருக்கலாம் அப்படின்னு கேட்டார். இது பொதுமக்கள்கிட்ட கேட்டார். அப்படி குழம்பு போயிட்டாங்க. என்னது இது? ஆமாம், கரெக்டாக தானே தெரியுது, சரியாக தானே தெரியுது இவர் சொல்றது அப்படின்னாங்க. இப்படி விட்டுட்டு போயிருக்கலாம். அடுத்து இன்னொரு கூட்டத்துக்கு போனார், இன்னொரு சபைக்கு போனார், மக்கள் கூடியிருக்கும் இன்னொரு இடத்துக்கு போனார். அங்கேயும் போய் இந்த கேள்வியை கேட்டார். அங்கே உள்ள மக்களை குழப்பினார், போயிட்டாரு. அடுத்து இன்னொரு இடத்துக்கு போனார், அங்கேயும் போய் இதே கேள்வியை கேட்டார். அங்கே உள்ள மக்களையும் இப்படி குழப்பத்தில் ஆழ்த்தினார், போயிட்டாரு. இப்படி பரவி மக்களுக்கு மத்தியில் இதே பேச்சு போயிட்டு இருக்குது. செய்தி ஹலீஃபா உமர் ரலியல்லாஹுடைய காதுக்கு போயிடுச்சு. அவரை யாருன்னு கூட்டுவாங்கன்னாங்க. அவர் நேரம் வந்தார். உமர் ரலியல்லாஹு இடத்துல நிப்பாட்டப்பட்டார். கேட்டாங்க, என்னப்பா என்ன செய்தி, எங்கேருந்து வந்திருக்கேன்னு கேட்டாங்க. எனக்கு சொந்த ஊர் ஈராக் அப்படின்னார். சரி, உனக்கு என்ன பிரச்சனை, ஏதாவது சந்தேகம் இருக்கான்னு கேட்டாங்க. ஆமாம், ஒரு சந்தேகம் இருக்குது. என்ன சந்தேகம்னு கேட்டாங்க. இந்த விஷயத்தை சொன்னார். ஒரு இடத்துல அல்லாஹ் சொல்கிறான் கேள்வி கேட்போன்றான், இன்னொரு இடத்துல கேட்க மாட்டோன்றான். ரெண்டுல எது உண்மை அப்படின்னு கேட்டார். குர்ஆன்ல வந்து முரண் இருக்குதா அப்படின்னு கேட்டார். அப்படியா, இதானே உனக்கு பிரச்சனை கேள்வி, நான் உனக்கு பதில் சொல்கிறேன். முதல்ல ஒன்று அதுக்கு முன்னாடி புரிஞ்சுக்கோ, கியாமத்து நாள் என்பது அதனுடைய ஒரு நாள் என்பது 1000 மாதங்களுக்கு நிகரான நீளமான நாள். அது கான மிக்தாருஹு அல்ஃபசனா ஹம்சீன அல்ஃபசனா, ரெண்டு இடத்திலே வந்திருக்கிறது குர்ஆனிலே. ஒரு இடத்துல எல்லாம் சொல்லுகிறான், ஒரு நாளின் நீளம் என்பது 1000 வருடங்களுக்கு நிகரானது. இன்னொரு இடத்துல சொல்றான் 500 வருஷம் எவ்வளோ லென்த்தாக இருக்கோ, எவ்வளோ நீளமாக இருக்கோ அந்த மாதிரி நீளம் ஒரு நாள் அப்படின்றான். அப்போ இந்த உலகத்தினுடைய 1000 வருடங்களின் எண்ணிக்கையின் அளவு நீளமாக ஒரு நாள் இருந்தால் எப்படி இருக்கும் நீ பார்த்துக்கோ. அவ்வளோ பெரிய நீளமாக இருக்கக்கூடிய நாள் என்பதனாலே சில இடங்களிலே அல்லாஹு தாலா மனிதர்கள் செய்த பாவத்திற்கு எதையும் எடுத்துலாம் காமிக்க மாட்டான்.
நீ இப்படி பண்ணியிருக்க, நீ இந்த தப்பு பண்ணியிருக்க, நீ விபச்சாரம் பண்ண, நீ இந்த நேரத்தில் நீ குடிச்ச, இந்த நேரத்தில் தப்பான பார்வை பார்த்த, இந்த சமயத்தில் நீ புறம் பேசின, இந்த நேரத்தில் நீ அவதூறு சொன்ன அப்படின்னு அல்லாஹ் சொல்லுவான். இது ஒரு புறம். இன்னொரு சமயத்திலே அல்லாஹு தாலா கேட்பான் கேள்வி, ஏப்பா நீ ஏன்பா விபச்சாரம் பண்ண? அவனுடைய சுஹுஃப், அவனுடைய ஏடுகளை எடுத்து காண்பித்து பாரு, நீ ஏன்பா இப்படி பண்ண, நீ ஏன்பா அந்த இடத்துல இப்படி நின்ன, நீ ஏன்பா இப்படி மது குடிச்ச, நீ ஏன்பா இப்படி அவதூறு பேசின அடுத்தால பற்றி, நீ ஏன்பா வந்து இந்த மாதிரியான பொருளை நீ அபகரிச்ச அப்படின்னு கேள்வி கேட்பான். கேள்வி கேட்டு பதிலை வாங்கி சில இடங்கள்ல அவன் செஞ்ச தப்பை உணர்த்துவான். சில இடங்கள்ல கேள்வியே கேட்க மாட்டான். நீ இப்படி பண்ணியிருக்க, அது வெளிப்படை, நீ இப்படி பண்ணி செஞ்சு முடிச்சிருக்க, அது வெளிப்படையாக தெரியுது அப்படின்னு அவன் மீது குற்றம் சுமத்துவான் அல்ல. சில இடங்களிலே அவன் செய்த பாவத்தை சொல்லி நீதான் செய்தாய் என்று உறுதிப்படுத்துவான். சில இடங்களில் அவன் செய்த பாவத்தை எடுத்து காண்பித்து ஏன் இப்படி பண்ணினாய் என்று கேட்பான். இதை தான் அல்லாஹ் ரெண்டு விதமாக சொல்றான். ஒரு இடத்துல சொல்றான், மனிதர்களிடத்திலும் ஜின்னுகளிடத்திலும் அவர்கள் செய்த பாவங்கள் குறித்து கேட்கப்படாது அப்படின்னா அல்லாஹ் நீ செஞ்சிட்டேன்னு சொல்லுவான். கேட்கப்படும், நீங்கள் அவர்கள் செய்த பாவத்தை, அவர் செய்த செயல்களை குறித்து அல்லாஹ் நிச்சயமாக விசாரிப்பான் என்றால் எடுத்து காண்பித்து வச்சுக்கோங்களேன், சிசிடிவி ஃபுட்டேஜ் வச்சுக்கோங்க. இன்னைக்கு ஏதாவது தப்பு நடந்துச்சுன்னா முதல்ல என்ன செய்யறோம்? சிசிடிவி ஃபுட்டேஜ் எடுக்கிறோம். எடுத்து அவன் இல்லைன்னு தன்னை கல்லூரி மகனாக சொல்லி கொண்டிருக்கிற சமயத்தில் அங்கே பாரு, இந்த நேரத்தில் இத்தனை மணிக்கு இத்தனை செகண்டில் நீ இந்த இடத்துக்கு வந்திருக்க, இந்த பொட்டியை திறந்திருக்க, அங்கேருந்து இதை எடுத்திருக்க அப்படின்னு அதை காமிச்சு ஏன் பண்ண அப்படின்னு கேட்குற மாதிரி நம்முடைய ஏடுகளை எடுத்து அவரிடத்திலே காண்பித்து ஏன் இப்படி பண்ணினா என்று கேட்பான். அப்போதான் அவனுக்கு மண்டையில படுது, ஆ சரிதான், அப்போ குர்ஆன் எதுவுமே முரண் இல்லை, சரியாக தான் இருக்குது. உமர் ரலியல்லாஹு சொன்னாங்க, வேற ஏதாவது கேள்வி இருக்கான்னு கேட்டாங்க. அவர் சொன்னார், இல்லை, எனக்கு தெளிவுபடுத்திச்சு. உமர் ரலியல்லாஹு கேட்டாங்க, உனக்கு தெளிவு வேணும்னு நினைச்சேன்னா நீ நேரா ஏன்ட்ட வந்திருக்கலாம், அல்லது பெரிய பெரிய அறிஞர்கள் எல்லாம் அந்த மதீனால நிறைய நிரம்பி இருக்கிறாங்க, அவங்கள்ட்ட போய் கேட்டுக்கலாம். பாமர மக்களிடத்துல போய் கேட்டு தேவையில்லாமல் அவங்கள குழப்பி நீயும் குழம்பி ஏன் இந்த வேலை பண்ண அப்படின்னு சொல்லி அதுக்கு தண்டனை கொடுத்தாங்க, கசையடி கொடுத்தார்கள். இனிமேல் இந்த மாதிரியான காரியத்தை நீ ஈடுபடக்கூடாது என்று எச்சரித்தார்கள். ஊருக்கு போய்விடு என்று சொன்னார்கள். இனிமேல் இப்படியான காரியத்தில் நீ ஈடுபடுவதாக நான் அறிந்தால், மக்களை குழப்பினால், தேவையற்ற கேள்விகளை கேட்டு மக்களை நீ குழப்பத்தில் ஆழ்த்தினால், வாய்ப்பு இருந்தால் அடுத்து நீ உயிரே இருக்க முடியும், உயிரையே எடுக்கக்கூடிய சூழலும் ஏற்படலாம். ஏனென்றால் அல் ஃபித்னத்து அஷத்து மினல் கத்தில், கொலை செய்வதை விட குழப்பம் விளைவிப்பது மிக பெரும் பெரும் விஷயம், ரொம்ப மோசமானது அது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹலீஃபா ஹஸரத் உமர் ரலியல்லாஹு சொன்னார்கள். வரலாற்றில் எழுதுறாங்க, அதை பாடமாக அவர் எடுத்துக்கொண்டார். ஈராக்குக்கு போனார்.
உமர் ரலியல்லாஹுடைய காலத்திற்கெல்லாம் பின்னாடி உஸ்மான் ரலியல்லாஹுடைய காலத்தினுடைய இடைப்பகுதியிலே ஹவாரிஜியாக்கள் என்று சொல்லக்கூடிய இஸ்லாத்தின் முரண்பட்ட கொள்கையை தாங்கி நிற்கக்கூடிய, இன்னைக்கு எத்தனையோ முரண்பட்ட கொள்கையை வச்சுட்டு நாங்கள் தான் உண்மையில் இருக்கோம், நாங்கள் தான் சத்தியத்தில் இருக்கோம், நாங்கள் மட்டும்தான் சொர்க்கத்துக்கு போக போகிறோம் அப்படின்னு என்னமோ சொர்க்கத்தை குத்தகைக்கு எடுத்த மாதிரி சில பேர் பேசிட்டு அலைகிறாங்கல்ல, அந்த மாதிரியான கொள்கை குழப்பவாதிகளின் துவக்க புள்ளி ஹவாரிஜியாக்கள். அவங்க வந்து சந்தேகத்தை இந்த மாதிரி தான் கிளப்பி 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 தேவையில்லாத கேள்வியை கேட்டுவிட்டு அப்படி கிளப்பி விடுறது. அந்த மாதிரியான ஆட்கள் இவரை தேடி கண்டுபிடிச்சி நீ எங்களோட சேர்ந்துக்கோ, உமர் ரலியல்லாஹுடைய காலத்தில் நீ சந்தேகத்தை கிளப்பி விட்டாலாச்சே என்று கேட்டபொழுது இந்த மனிதர் சொன்னார், நான் திரிந்து விட்டேன். எப்போ உமர் ரலியல்லாஹு எனக்கு விளக்கத்தை கொடுத்தாங்களோ இனிமேல் நான் தேவையற்ற கேள்விகளை கேட்டு மக்களை குழப்ப மாட்டேன், அறிஞர்களிடத்திலே கேட்பேன், போய் தெளிவு வேண்டும் என்றால் தெரிந்தவரிடத்திலே கேட்டு நான் பெற்றுக்கொள்வேன் என்று சொல்லி அவர் தவிர்ந்து கொண்டார் என்ற வரலாற்று குறிப்பை பார்க்கிறோம். அன்பு சகோதரர்களே, உங்களிடத்தில் இந்த நிகழ்ச்சியின் வழியாக சொல்லிக் கொள்ளக்கூடிய விஷயம் என்னவென்றால், நமக்கு ஒரு விஷயத்தை தெளிவு வேண்டும் என்று நினைத்தால் நாம் தெரிந்தவர்களிடத்திலே போக வேண்டும். அது சார்ந்த ஞானம் உள்ளவர்களிடத்திலே, அந்த துறை சார்ந்த விளக்கம் உள்ளவர்களிடத்திலே போய் அதற்கான தெளிவுகளையும் அதற்கான பதிலையும் பெற்றுக்கொள்ள வேண்டும். அதை விடுத்துவிட்டு சமூக வலைதளத்தில் உட்கார்ந்து சேட் பண்ணிக்கிட்டு இப்படியாக்கும் அப்படியாக்கும் என்று போட்டுக்கொண்டோ, அல்லது தேவையற்ற குழப்பத்தை விளைவிக்கக்கூடிய காரியங்களை கிளப்பி விட்டுக்கொண்டோ, அல்லது தெரியாத நபர்களிடத்திலே போய் உட்கார்ந்து கொண்டு அவர்களை வந்து மூளை சலவை செய்து தேவையற்ற விஷயங்களை கேடு, அல்லது இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது என்னென்னு உனக்கு தெரிய வேண்டாமா, நீ கேட்டுவிடு கேட்டுவிடு என்று கிளப்பி விடுவதோ, இதுவெல்லாம் மார்க்கத்தில் தேவையற்றது. அது தேவையற்ற குழப்பங்களையும் பிரச்சனைகளையும் ஏற்படுத்தக்கூடியது என்பதை இந்த நிகழ்ச்சி நமக்கு சொல்லித் தருகிறது. ஆக நல்ல கேள்வி கேட்க வேண்டும், தேவையற்ற கேள்விகளை தவிர்க்க வேண்டும். கேட்கக்கூடிய கேள்வியவே நான் யாரிடத்தில் கேட்க வேண்டும் என்றால் குர்ஆன் சொல்கிறது, அறிஞர்களிடத்திலே கேளுங்கள், அது சார்ந்த துறை சார்ந்த வல்லுநரிடத்திலே கேளுங்கள் என்று சொல்கிறது. வல்ல அல்லாஹ் இது மாதிரியான கேள்விகள் விஷயத்தில் இன்னும் நிறைய தகவல்கள் இருக்கிறது. அடுத்தடுத்த பதிவுகளிலே தொடர்ந்து பார்ப்போம். நீங்கள் தொடர்ந்து நம்முடைய சேனலிலே இணைந்திருங்கள். நல்ல விஷயங்களை பகிர்ந்து கொள்வோம், நாமும் எடுத்துக்கொள்வோம், பிறருக்கும் இதை பரப்புரை செய்வோம். வல்ல அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. வஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.